அனைவருக்கும் வணக்கம். விளந்தை கிராமத்தில் எழுந்தருளிலுள்ள நூத்தி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த மாரியம்மன் ஆலயம் சடல் திருவிழா மற்றும் தேர் ஓட்டம், ஊசி குத்துதல், அலகு குத்துதல் போன்றவை நாம் இந்த காணொளியில் காண்போம். வாருங்கள். காணொளியில் உள் செல்வதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீர்கள். அப்பொழுதுதான் உடனுக்குடன் கூடிய Bharathi vlog video வந்து கொண்டே இருக்கும். காலை முதல் பொங்கல் வைப்பதற்கு பக்தர்கள் ஆலயம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போது பார்த்து கொண்டிருப்பது நீங்கள் பொங்க வைக்கும் காட்சி. அன்னதானத்திற்கு உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் சேர்ந்து சடல் மரத்தை தயார் செய்வதற்கு தூக்கி கொண்டு வருகிறார்கள். இதனை வைத்து நன்று இதனை கழுவிதான் இதுதான் முக்கிய பங்காக விளங்குகிறது. இன்று சடல் திருவிழா. இதற்கு நன்றாக கழுவி இதனை இந்த மரத்தின் முழுவதும் மஞ்சள் பூசி அதற்கு பொட்டிட்டு அதனை மாலையிடுவார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இது மிகவும் அரிய காட்சி மக்களே. இதை நீங்கள் வேறு எங்கும் காண முடியாது. நூத்தி ஐம்பது வருடங்களாக இந்த பாரம்பரிய முறை எங்கள் ஊரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு ஆள் ஆழத்திற்கு பள்ளம் தோண்டி அதில் இந்த மரத்தை நடுவார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரோகரா கோஷத்தை எழுப்பவும் அனைத்து மக்களும் அரோகரா போடுங்கள். கை நல்லா இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க. அந்த பக்கம் போங்க, லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு. வலது பக்கம் இருக்கவும் நகரும். பொதுமக்கள் நகர்ந்து நிற்கவும் இடத்திலிருந்து. வெற்றிகரமாக பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து குழியில் மரத்தை நிப்பாட்டி விட்டார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல திருவிழா, வாங்க போய் பார்க்கலாம். போய் சொல்லாத.
ஒரு சிறிய உணவு இடைவேளை.
மக்களே, நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட வந்திருக்கோம். ஓகேங்களா? சாப்பாடு ரொம்ப முக்கியம். போதும்டா போதும்டா.
ஆலயத்திற்கு வரும் பொதுமக்கள் அனைவரும் உணவு அருந்துவதற்கேற்றவாறு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கரகம் ஆற்றுக்கு கிளம்பியிருப்பதால் இந்த கேமராமேன் உடனே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆற்றில் குழந்தைகள் ஜாக்கிரதையாக விளையாடவும். இப்பொழுது கரகம் ஆற்றுக்கு வந்துவிட்டது. இப்போது கரகத்தை ஜோடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரகம் ஜோடித்த பின்பு இங்கிருந்து மீண்டும் கோயிலுக்கு புறப்படும். இப்பொழுது பக்தர்களும் ஆற்றுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஊசி குத்துவதற்கும் அலகு குத்துவதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், பக்தர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம்.
சொல்லுங்க ப்ரோ, நீங்க எத்தனை வருஷமா ஊசி குத்திட்டு இருக்கீங்க? சொல்லுங்க.
மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் நிற்பது கூட இங்கு இடமில்லாத அளவுக்கு கூட்டம் அலமோதும். மக்களே, நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். யார் இவன், இந்த வெள்ளை சட்டைக்காரன் அடிக்கடி வந்து பார்க்கிறான் என்று தப்பா நினைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் நான். அதனால் அடிக்கடி இப்படிதான் மூஞ்சை காமித்துக் கொண்டிருப்பேன். அதனால் யாரும் கோவிச்சுக் கொள்ள வேண்டாம்.
புதிதாக பார்க்கும் நிறைய மக்களுக்கு சிறிய சந்தேகங்கள் ஏற்பட்டு இருக்கும், ஏன் ஆங்காங்கே தனித்தனியாக குழு குழுவாக இருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் அங்கங்கு குழு குழுவாக நின்று அங்குள்ள கற்களை சாமியாக்கி அதற்கு மஞ்சள் இட்டு பொட்டிட்டு அதனை அபிஷேகம் செய்து அதன் பிறகுதான் அலகு குத்துதலும் ஊசியும் அதனை சாமியாக கருதி மக்கள் அனைவரும் ஊசி குத்தி கொள்வார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், கல்லிலும் இருப்பார், மண்ணிலும் இருப்பார்.
ப்ரோ, நீங்கள் எத்தனை வருஷமாக அலகு குத்திட்டு இருக்கீங்க ப்ரோ?
ஏய் ஏண்டா போடா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. இது எலுமிச்சை வச்சுக்கூடாது, எலுமிச்சை பழம்.
நம்ம நேரம் உங்க அப்பா உங்க தாத்தா முட்டி பார்த்தாங்க பத்தியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்களே, இப்போ இப்போ அழகு எல்லாரும் ஊற்றிட்டாங்க. இப்போ கரகமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ கோயில் கிளம்ப வேண்டியதான். நம்ம முன்னாடியே போனால் தான் வீடியோ கொஞ்சம் கவர் பண்ண முடியும். இப்போ நம்ம கரகத்தை பார்த்துட்டு கிளம்பிச்சுன்னா நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
இப்போது கரகம் ஆற்றிலிருந்து புறப்பட தயாராகியுள்ளது. பக்தர்கள் அனைவரும் கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹாய் காய்ஸ், நான் தான் ஆகாஷ்.
இப்போ சாமி
வேறு மூக்கு மூக்கு தராங்க ரெண்டு பக்கமும். ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சுன்னு?
இதை காணொலியில் கண்டு கொண்டிருக்கும் பக்தர்கள் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மறக்காமல் லைக் போட மறந்துடாதீர்கள்.
எங்க பொண்ணுலாம் பார்க்கல.
ஆ இப்போ
இவர் அடிக்கடி வந்து கேமராமேனை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்.
நில்றா.
கரகம் ஆற்றிலிருந்து இப்போ புறப்பட்டு விட்டதால் பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கரகம் வந்த பிறகுதான் செல்ல வேண்டும். இவர்கள் ஏன் முன்னாடி செல்கிறார்கள் என்று தெரியவில்லை.
என்ன வீடியோ?
கரகம் ஆற்றிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போது நம் ஆலயத்தின் முன்புதான் இருக்கிறோம். சுத்துப்பட்டு கிராமத்திலிருந்து பொதுமக்கள் வந்து கொண்டு சடல் திருவிழாவை கண்டுகொள்ள ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். கரகம் வரும் வரைக்கும் நம் எவ்வளவு கூட்டம் வந்துள்ளது என்பதை பார்ப்போம், வாருங்கள்.
காவல்துறை அறிவிப்பு, இந்த அழகு போட்டு வரவங்களுக்கு வழி விடுங்க.
நியூஸ்ல
அது யாரோ குழந்தை பாரு, இந்த பக்கம் தாள போட்டு உட்காந்துருக்க மாதிரி ஹாஸ்பிட்டல் இருந்தா அந்த தம்பியை தூக்கி கீழே இருக்க விடு.
மக்களே, இப்போ சாமி வந்துட்டு இருக்கு, அதுதான் வெயிட் பண்ணிருக்கோம்.
நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கரகம் இப்போது ஆலயத்திற்கு வந்துவிட்டது. பொதுமக்கள் வழிவிட்டு நிற்கவும், கரகத்திற்கு வழிவிடுங்கள்.
கையில புடி, ஆத்துல இருந்து வர குழந்தைய கையில புடி. ரொம்ப சின்ன குழந்தை இருந்தா ஓரமா போ. தம்பி போன்லாம் போட்டோலாம் எடுக்கிறவங்களாம் கொஞ்சம் ஓரமா தள்ளி நில்லு. தம்பி ஓரமா தள்ளு. அவங்க
போடுங்க மக்களே, கோவிந்தா.
இவங்கிட்ட யாருப்பா மைக்க
கோவிந்தா கோவிந்தா. மக்களே, இப்ப அந்த ஆட்டை வந்து சடல்ல கட்டிட்டு இருக்காங்க மக்களே. இப்ப அதை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கோவிந்தா போடுங்க, கோவிந்தா. இப்பொழுது உங்களுக்காக பிரத்யேக கழுகு பார்வை காட்சி. இப்பொழுது சடல் திருவிழா முடிவுக்கு வந்தது. இப்பொழுது அந்த ஆட்டை அவுத்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் வீட்டிற்கு மற்றும் கடை தெருவிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் மக்களே.
நாம தான் ஜாகிரதையா இருக்கணும். ஒரு பொருள் போச்சுன்னா அதை திரும்ப கண்டுபிடிக்க.
சடல் திருவிழா முடிந்துவிட்டது மக்களே. இப்பொழுது அடுத்ததாக தேர் வடம் இழுப்பதற்கு தயார் நிலையில் உள்ளது. இதோ தேர் ரெடியாகிவிட்டது. மக்கள் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது இந்த தேரை வடம் இழுப்பார்கள்.
இந்த காணொளியை முழுவதும் பார்த்தவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். இத்துடன்
திருவிழா முடிவடைந்தது. அடுத்தது நம்ம விநாயகர் சக்தியில் சந்திப்போம் மீண்டும். பாய் பாய். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெறுவது Bharathi vlogger.